வேல் அபிஷேகம் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வேலை முதல்ல சுத்தமான தாம்பூல தட்டுலேயோ இல்லை அபிஷேக மனையிலையோ வந்து நிலைநிறுத்தணும். பிறகு வந்து சுத்தமான நீர் விட்டு அந்த வேலை சுத்தப்படுத்திட்டு அதன் பிறகாக ஒவ்வொரு அபிஷேக பொருளாக நம்ம சேர்க்க போகிறோம். நான் வந்து ஏழு பொருட்கள் எடுத்திருக்கேன். முதல்ல பால் தான் வந்து விட்டு அபிஷேகம் பண்ணுறேன். பால் அபிஷேகம் பண்ண பிறகு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்களால் அர்ச்சித்து நம்ம சாம்பிராணி வத்தியோ தீபமோ அப்படி இல்லைன்னா வந்து ஊதுபத்தியோ காமிச்சு முதல் பூஜையை நிறைவு பண்ணுவோம். அடுத்ததாக வழக்கம் போல் எப்போவுமே நீர் விட்டு சுத்தப்படுத்தி தான் அடுத்தடுத்த அபிஷேகத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு அபிஷேக முடிவுலையும் மஞ்சள் குங்குமம் பூக்களால் அர்ச்சித்து நம்ம வந்து வேலை வழிபடணுங்க. அபிஷேக முடிவில் நீர் விட்டு வேலை சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் அப்படி இல்லைன்னா சந்தன குங்குமம் வச்சு ஒரு மனையில் பச்சரிசி அப்படி இல்லைன்னா விபூதி பூக்களால் அலங்கரித்து நம்ம வேலை வந்து பிரதிஷ்டை செய்யணுங்க. இப்படி தான் நான் பண்ணிட்டு வரேன்.